வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. திரைப்பட பாடல்கள் வழியாக சாமானிய எளிய மக்களுக்கும் இசையின் இன்பத்தை எடுத்துச் சென்ற ஒரு மனிதனின் மரணம் மற்றும் ஒரு பெரிய பிரபலத்தின் மரணத்தைப் போல கொண்டாடப்படவில்லையே ஏன் என்கிற என் மனதில் பெரும்பாரமாக இருக்கும் ஒரு விஷயத்தின் வேதனையான உணர்வில் உருவான பதிவுதான் இது. தமிழ் திரையுலகில் பல இசையமைப்பாளர்கள் வந்து சென்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த ஒரு பெயர் தேனிசை தென்றல் தேவா. பிரசாந்த் அறிமுகமான வைகாசி பொறந்தாச்சி திரைப்பட பாடல்கள் மூலம் அவர் திரையுலக ரசிகர்களுடன் தன்னை இணைத்து கொண்டார். தேவாவின் இந்த இசைப்பயணத்தில் அவரது தம்பிகளான சபேஷ் மற்றும் முரளி ஆகியோரின் பங்களிப்பு அளப்பரியது. பல ஆண்டுகள் தேவா இசையமைத்த திரைப்படங்களில் உதவி சபேஷ் முரளி என்று கார்டு திரையில் காட்டப்பட்டது. இந்த சகோதரர்களின் கூட்டு பங்களிப்பால் தான் தேவா அதிக படங்களுக்கு இசையமைத்து புகழின் உச்சியில் திகழ்ந்தார். ரஜினி, கமல், விஜய், அஜித் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இவர்கள் இசையமைத்தனர். தேவாவின் இசையமைப்பில் உருவான பாடல்களில் கானா பாடல்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. கொத்தவால் சாவடி லேடி, உதயம் தேட்டரில், காத்தடிக்குது காத்தடிக்குது போன்ற நிறைய கானா பாடல்களை பாடியவர் சபேஷ். இதில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், தேவா பாடுகிறாரா அல்லது சபேஷ் பாடுகிறாரா என்று ரசிகர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருவரின் குரல்களும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்பதுதான். அதே நேரத்தில் தங்களால் பல்வேறு இசை வடிவங்களிலும் பாடல்களை தர முடியும் என்று நிரூபித்த தேவாவையும் சபேஷ் முரளியையும் இந்த சமூகம் கானா முத்திரை குத்தி தனிமைப்படுத்திவிட்டது என்னும் ஒரு வேதனை என் மனதில் ஆழமாக உள்ளது. உரிய அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எளிய மனிதனுக்கும் இசையை ரசிக்க வைத்த அவர்களின் உழைப்பு மலினமாக அவர்கள் பயணித்த திரைப்படத் துறையிலேயே எண்ணப்பட்டதுதான் கொடுமை. சமீப காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தேவாவின் சகோதரர் சபேஷ் அவர்கள் அண்மையில் காலமானார்கள். வழக்கமாக பிரபலமானவர்கள் இறக்கும் போதே அரசியல் பிரமுகர்கள் முதல் பிரபல திரை நட்சத்திரங்கள் வரை முண்டியடித்து வந்து அஞ்சலி செலுத்துவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் சபேஷ் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த விரல் விட்டு எண்ணும் அளவிற்கே திரை நட்சத்திரத்தின் திரை நட்சத்திரங்கள் வந்தனர். அவரின் இறுதி ஊர்வலத்தில் கூட பங்கேற்காதது பெரும் வருத்தத்தை அளிக்கிறது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்த திரைப்பட இயக்குனர் திரு சேரன் அவர்கள் சொல்லும்போது, பந்தா, பகட்டு, நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுபவர்களுக்கு கிடைக்கிற மரியாதை சாதாரண சாமானியனாக வெற்றி பெற்ற ஒரு மனிதருக்கு கிடைக்கவில்லை என்பதை வந்திருக்கும் கூட்டத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி வருத்தப்பட்டார். எளிய சாமானிய மக்களுக்காக இசையின் வழியே மகிழ்ச்சியை கொண்டு சேர்த்த ஒரு கலைஞனின் மரணம் கூட அதே அளவில் தான் பார்க்கப்பட்டதோ என்ற கேள்வி எழுகிறது. அன்பு நண்பர்களே, ஒரு கலைஞன் தனது கலை பங்களிப்பால் பெற்ற வெற்றியை மட்டுமே பார்க்காமல் அவர் எளிய மக்களுக்காக வழங்கிய இசையின் மதிப்பையும் அவருக்கு நாம் அளிக்கும் இறுதி மரியாதையையும் ஏன் குறைவாக இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கான விடை நம் அனைவரின் பார்வையில் தான் இருக்கிறது. பார்வைகள் பலவிதம். அதே கலைஞனுக்கான அங்கீகாரத்திலும் தொடர்கிறதோ? சிந்திப்போம். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.